அனைவருக்கும் வணக்கம். பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஸ்டாலினினுடைய தேர்தல் முறைகேடு வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஸ்டாலின் அவர்கள் வெற்றி பெற்றது கொளத்தூர் தொகுதியில் செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிக்க கோரி சைதை துரைசாமி அவர்கள் தரப்புல இருந்து இந்த வழக்கு வந்து போடப்பட்டு பல ஹியரிங், அதெல்லாம் நம்ம நேற்று விலாவாரியாக பேசிட்டோம். பதினொன்னுலேருந்து பதினாறு, அப்புறம் பதினாறுலேருந்து இருபத்தொன்னுங்கிற மாதிரி ரெண்டு ஆட்சியிலையும் மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு நடந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு மீண்டும் வந்து வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துல நம்ம ஸ்டாலின் அவர்கள் தரப்புல இருந்து கபில் சிபால் வக்கீலை வந்து அவர்கள் இறக்கியிருக்காங்க. அவரினுடைய ஃபீஸ் என்ன அப்படிங்கிறது பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் போயிட்டு சுப்ரீம் கோர்ட்ல ஆஜர் ஆகிறாரு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து வாங்குறதா சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மூத்த வழக்கறிஞரை வந்து உச்சநீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி ஸ்டாலின் அவர்கள் தரப்பு நீதிபதியிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டது என்னவென்றால், ஐயா எங்களுக்கு இந்த வழக்குல இன்னும் கொஞ்சம் நீங்க கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது குற்றம் சாட்டு ஸ்டாலின் அவர்கள் மேல என்ன அப்படின்னா, ஓட்டுக்கு பணம் கொடுத்திருக்காரு, அரசு எந்திரங்களை வந்து தவறாக பயன்படுத்தியிருக்காரு, போலீஸ் ஃபோர்ஸை வந்து அப்போதைய ஆளுங்கட்சியாக திமுக இருந்ததால் இவர்கள் தவறாக பயன்படுத்திட்டாங்க அப்படிங்கிறதான். அப்போ அது ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு போறதுக்கு இவர்கள் எதுக்கு டைம் கேட்குறாங்கன்னு தெரியல. இன்னொன்று, இது ஏதோ நேத்து போட்டு இன்னைக்கு வந்து வந்த வழக்கு கிடையாது, காலாகாலமாக நடந்துட்டு இருக்கிறது. உச்சநீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு பதினோரு வருஷமா வந்து நிலுவையிலே இருக்கு, இது எப்படி நம்ம அப்படியே விட்டு வைக்கிறதுன்னு சொல்லி உடனடியே எடுத்து விசாரிக்க ஆரம்பிங்கன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதுக்கு தனி கவனம் செலுத்தி திருப்பி விசாரணைக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுல உயர்நீதிமன்றம் இது கிட்டத்தட்ட தள்ளுபடியே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மேல்முறையீட்டுக்கு போகும்போது இவ்வளவு தாமதமாயிருக்கு. அப்ப இதுக்கு மேல தாமதப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் உச்சநீதிமன்றம் விரைவுபடுத்துறாங்க. அங்கேயும் போயிட்டு என்ன பண்றாங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நீங்க கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ நீதிபதி அவர்கள் ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காரு. ஸோ ரொம்ப காலம்லாம் இல்லை, இன்னும் சொல்ல போனா ஒரு மாத காலம் இருக்கு கிட்டத்தட்ட. அப்போ அந்த மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு வரப்போறது அப்படிங்கிறத தாண்டி இந்த வழக்கை பற்றின முக்கியத்துவம் வந்து எத்தனை ஊடகங்கள் வந்து செய்தியை வெளியே இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வருது அப்படிங்கும்போது நானுமே வந்து காலையில இருந்து பார்க்குறேன், சரி எந்த ஊடகத்தில் செய்தியை வந்து போடுவாங்க? ஏன்னா மற்ற வழக்கு விசாரணைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்குற ஊடகங்கள் இதை பற்றி வாயை திறக்கல எங்கேயுமே. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டத்தில் கூட இதை பற்றி அவர் பேசியிருக்காரு. இங்க பாருங்க, ஒரு வழக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களினுடைய அந்த தேர்தல் வெற்றியே செல்லாது அப்படிங்கிற மாதிரி ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு ஊடகங்கள் கூட செய்தியை வெளியிடல, ஆதங்கத்தில் அவர் வந்து பேசியிருந்தார். அது எவ்வளோ சரியானதுன்னு பாருங்க.
ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார். அந்த தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அப்போ போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வழக்கு தொடர்றார். அந்த வழக்கின் அடிப்படையிலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதை பற்றி ஒரு பத்திரிகையாவது ஒரு ஊடகமாவது வெளியிட்டாங்களா? ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலிலே கொளத்தூர் தொகுதியிலே போட்டியிட்ட அவர், அவரை பற்றி விசாரணை வருகின்ற பொழுது எந்த ஊடகமும் எந்த பத்திரிகையும் வெளிப்படுத்தல.
சரி, ஒரு எதிர்க்கட்சி தலைவர் இது மாதிரி ஸ்டாலின் அவருடைய வழக்கை பத்தி பேசியிருக்காரே, அதையாச்சும் ஒரு செய்தியா போட்டாங்களான்னா போடல.
இது ரொம்ப வந்து ஒரு சமூகத்திற்கே ஒரு ஆபத்தான ஒரு போக்கா வந்திருக்கு. அதாவது ஸ்டாலின் அவர்கள் மேல ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குன்றதை போடல, அதை போடலைங்கிறத எடப்பாடி அவர்கள் சுட்டி காட்டுறாரு, அதையும் வந்து போடல. எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே ஒரு ஷேடோலேயே இந்த வழக்கை வச்சிருக்கணும்னு நினைச்சு அவர்கள் விரும்புறாங்களா என்னன்னு தெரியல. இன்னொன்று, அவர்கள் வந்து கால அவகாசம் கேட்கும் போதே வந்து இவர்கள் தரப்புல வந்து சில விஷயங்கள் வீக்கா இருக்குன்றது நமக்கு புரிய வருது. இந்த வழக்குல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து முழுசா தப்பிக்கலாம் முடியாது இந்த வழக்குல. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தேர்தல் வெற்றி எதிர்த்து வழக்கு பதிவு பண்ணியிருக்குது அப்படிங்கிறது புதுசெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது வந்து தொடர்ச்சியா பல தேர்தல்கள் வந்து போடுற ஒன்று தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கனிமொழி அவர்களுடைய வெற்றி செல்லாதுன்னு சொல்லி போடப்பட்ட வழக்கை நீதிமன்றம் விசாரித்து தள்ளுபடி பண்ணியிருக்கு. சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து காட்டுமன்னார் கோவில் அந்த தொகுதியில வந்து எம்எல்ஏவா இருக்கக்கூடிய முருகராஜன் அப்படிங்கிறவரை எதிர்த்து திருமாவளவன் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணியிருந்தார். ஸோ அந்த வழக்கையும் வந்து விசாரணை பண்ணிட்டு இல்லை இல்லை அந்த வெற்றி செல்லும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று செல்லும்னு அறிவிப்பாங்க, இல்லை இப்போ ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார் தேனியில. அந்த வெற்றி வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்ப்பு வந்துச்சு. ஸோ அது மாதிரி செல்லும் செல்லாதுன்னு தீர்ப்பு வர்றது அப்படிங்கிறது கடந்த காலம் நடந்துட்டு இருக்கிற ஒன்று தான். ஸோ அவர்கள்ட்ட சரியான ஆதாரம் இருக்கு, அவர்கள் வந்து உண்மையிலேயே முறைகேடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீதிமன்றத்தில் தீர்ப்புகள் வரதான் செய்யும். அப்போ இதை வந்து எதிர்கொள்றதை விட்டுட்டு இன்னும் கால அவகாசம் கொடுங்கன்னு கேட்கறதோட பின்னணி என்ன அப்படிங்கிறத நாம இதுல பார்க்கணும். இன்னொன்னு, ஊடகங்கள்ல வந்து இது ஒரு டிபேட் ஆக வேண்டாமா? ஸ்டாலின் அவர்கள் முறைகேடு செய்தாரா இல்லையான்னு டிபேட் பண்ண பண்ண வேண்டியது தானே? அந்த சமயத்துல வந்து காசு கொடுத்தாரா இல்லையான்னு டிபேட் பண்ண வேண்டியது தானே? கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். காசு கொடுத்துருப்பாங்க தான், இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்களே. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மட்டுமா, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருபத்தி ஒண்ணுலாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இருபத்தி ஆறுல எவ்வளவு கொடுக்கலாம் என்ன கொடுக்கலாம்னு தான் இப்போ டிஸ்கஷன் போயிட்டு இருக்கோம். ஆனா அதை நிரூபிக்கிறதுல தான் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இப்போ எதிர்த்தரப்பு வந்து அதற்கான ஆதாரங்களை சமர்ப்பிக்கணும். இவர்கள் தரப்புல சிடியே கொண்டு கொடுத்துருக்காங்க. ஆனாலும் வந்து வீடியோல ஸ்டாலின் பணம் கொடுக்கல, ஸ்டாலினோட ஆட்கள் தானே கொடுத்தாங்கன்ற மாதிரி அவர்கள் வந்து ஏதாச்சும் எதிர்வாதம் வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்க அதை பார்ப்போம். இது நம்ம முதல்ல சொல்லியிருந்தோம், ஒரு வழக்கு உச்சநீதிமன்றம் வந்து போகுது அப்படின்னா அது ஒரு தேசிய அளவிலான ஒரு செய்தியை வந்து மாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ தேசிய அளவு அப்படிங்கும்போது இப்போ என்டிஏ அணி வந்து இந்த விஷயத்தை வந்து பெரிய அளவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா எடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் வந்து இருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இப்போ எடப்பாடி அவர்கள் பேசுறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் சமயத்தில் கிட்ட வரும்பொழுது இந்த இடி ரைடு, ஸ்டாலின் மீதான வழக்கு அப்படிங்கிற ஒட்டுமொத்த விஷயமும் சேர்ந்து தான் திமுகவுக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை வந்து கொடுக்கும். அதுல இந்த விஷயம் ஸ்டாலின் மேலே நேரடியாக இருக்கக்கூடிய வழக்குகள். இப்போ எப்படி வந்து இடி கடந்த முறை வந்து டாஸ்மாக் மீதான அந்த ஒரு வழக்கு இருக்கு இல்லையா, டாஸ்மாகினுடைய எம்டி எல்லாம் விசாகன்லாம் பிடிச்சி விசாரிச்சாங்க, உதயநிதியோட பேரெல்லாம் அடிபட்டுச்சு. உதயநிதியினுடைய நிழல் உலக பிஏவாக இருக்கக்கூடிய ரத்தீஷ் அவர்களினுடைய வாட்ஸ்அப் சேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்துச்சு. இது எல்லாமே வந்து அப்படியே வந்து உச்சநீதிமன்றம் இடி உங்களுடைய அதிகாரத்தை மீறி நீங்கள் செயல்படுறீங்க, கொஞ்ச நாள் அமைதியா இருங்கன்னு சொல்லி ஆற போட்டுருக்கனால அப்படியே இருக்கு. இதுவும் திருப்பி தேர்தல் கிட்ட வரும்பொழுது அப்படியே மீண்டெழுந்து வரலாம். ஸோ இதெல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே பேசுனது மாதிரி மத்திய அரசாங்கத்திடம் இருக்கக்கூடிய திமுகவின் குடுமி, இதெல்லாம் அவர்கள் வந்து ஆட்டி பார்ப்பாங்க தேர்தல் கிட்ட வரும்பொழுது. ஏன்னா எடப்பாடி அவர்கள் அழுத்தம் கொடுப்பார்ல, நீங்க பாருங்க நம்ம கூட கூட்டணியில் இருக்கீங்க, உங்க கூட கூட்டணி வச்சதுக்காகவாச்சும் நீங்க இதெல்லாம் பண்ணணுமா வேணாமான்ற மாதிரி இவர்கள் அழுத்தம் கொடுத்தார்கள்னா அது எல்லாமே திருப்பி வந்து திமுக எதிராக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது ஊடகங்களினுடைய செயல்பாடுகள் தான். இந்த வழக்குல மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த ஸ்டாலின் அவர்கள் மீதான தேர்தல் முறைகேடு வழக்கு மட்டுமே கிடையாது. நீங்க இப்போ இடி வந்து எந்த வழக்கு எடுத்தாலும் சரி, திமுக அமைச்சர்கள் எந்த வழக்குல மாட்டிக்கிட்டாலும் சரி, அதை பத்தின ஒரு விவாதம் வந்து அன்றைக்கு நடக்குமா செய்தி ஊடகங்கள்லன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அப்படி ஒரு விஷயமே நடக்காது. இப்போ டாஸ்மாக்ல வந்து ஆயிரம் கோடி ஊழல் அப்படிங்கிற விஷயம் நடந்துச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ இந்த நகர்ப்புற உள்ளாட்சி ஊழல் இருக்கு இல்லையா, உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே நேரு அவர் சம்மந்தப்பட்ட துறை, அதில் வந்து குடிநீர் வழங்கல் மற்றும் நகர்ப்புற நிர்வாகத்தில் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் வந்து ஒப்பந்தங்கள்ல கமிஷனாக மட்டும் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு இடி ஒரு கடிதம் அனுப்புது. இரநூத்தி எண்பத்தெட்டு பக்கத்துக்கு ஆதாரங்களை இணைக்கிறாங்க, முந்நூறுக்கு மேலே புகைப்படங்கள் இணைக்கிறாங்க. அதுல வந்து ஒரு டிபேட் நடக்குதா, உண்மையா அந்த ஒப்பந்தத்திற்கு பணம் கொடுப்பது உண்மையா, இதெல்லாம் வந்து களத்துல எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த அதிகாரிகள்கிட்ட வந்து அவர்கள் போய் கேட்டாங்களா, இல்ல மக்கள்கிட்ட இதை பத்தி கருத்து கேட்டு அதை ஒரு விவாதமா மாத்துறாங்களா அப்படின்னா இல்ல. அதே மாதிரி இதே கே என் நேரு அவர்கள் சம்பந்தப்பட்ட துறையில தான், இதே உள்ளாட்சி நிர்வாகத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு நபர்களுக்கு நாங்கள் வேலை வாங்கி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதில் நூத்தி ஐம்பது பேருக்கு நீங்க முறைகேடாக வாங்கியிருக்கிறதுக்கான ஆதாரமே எங்ககிட்ட இருக்கு, லஞ்சம் வாங்கினதுக்கான ஆதாரம் இருக்குன்னு இடி சொல்றாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி நூறு பேருக்கு வாங்கியிருந்தாங்கன்னா எட்நூறு கோடி ஊழல். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எட்நூறு கோடி ஊழல், இப்போ இந்த மாசம் ஆயிரத்தி இருபது கோடி ஊழல்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல நூறு கோடி ஊழல். அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு டிபேட்டா வந்து விவாதங்கள்ல மாற்றப்படுமானா மாற்றப்படாது. அது எந்த மாதிரியான விஷயங்கள் டிபேட்டா மாறணும் அப்படிங்கிறத அங்க ஒரு திமுகவோட லாபி வந்து முடிவு பண்ணுது. ஒரு மீடியாக்குன்னே செப்பரேட்டா அவர்கள் ஒரு லாபி பண்றாங்கன்றதான் இங்க இருக்கிற பிரச்சனை. நீங்க விஜய் அவர்கள் வந்து புதுச்சேரியில கூட்டம் போட்டார் அப்படின்னா அது ஒரு டிபேட்டா வந்து மாறும். அது என்ன பண்ணாரு, அங்க ஏன் அப்படி போனாரு, புஷி ஆனந்தை வந்து அந்த போலீஸ் எப்படி திட்டினாங்க பாருங்க, இதெல்லாம் வந்து அவர்கள் கண்டென்ட்டா வந்து மாத்துவாங்க. திமுகக்கு எதிராக சாலிடா வந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, தீர்ப்பு எப்படி வேணாலும் போகலாம் அப்படிங்கும்போது இதை ஒரு டிபேட்டா அவர்கள் மாத்துறாங்களா அப்படின்னா மாற்ற மாட்டாங்க. இடி வந்து வெளிப்படையா ஒரு லெட்டர் டிஜிபிக்கு அனுப்புது. அந்த டிஜிபி வந்து நெஞ்சு வலிக்குது எங்களுக்கு, நாங்கள் வந்து இந்த பதவியிலேருந்தே ஒரு நான் செயல்படவே முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் மருத்துவமனையில் அட்மிட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறமா புதுசாக ஒரு டிஜிபி வர்றாரு, அவரும் பொறுப்பு டிஜிபி. நிரந்தரமான டிஜிபியை நியமிக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு முயற்சியே பண்றது இல்லை. அது ஏன்னு நமக்கு புரியுறது இல்லை. ஸோ அது அதுல பல விஷயங்கள் இருக்கு. இவர்கள் சொல்ற மாதிரி டிஜிபி கேட்க மாட்டாருங்கிறதுனால இவர்கள் நியமிக்காம இருக்காங்களா அப்படிங்கிற எக்கச்சக்கமான கேள்விகள் இருக்கு. ஸோ அதற்கும் வந்து பதில் இல்லை. அப்போ கண்ணு முன்னாடி விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோ இருக்கு பாருங்க. சட்ட ஒழுங்கு ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னா டிஜிபி முறையான வகையில நியமிக்கப்பட்டு அவருடைய பணியை செய்ய அனுமதிக்கணும். அது இல்லை. இந்த பக்கம் அமைச்சர்கள் வந்து இத்தனை கிட்டத்தட்ட ஐந்தாண்டு காலம் ஆக போகுது இல்லையா, இத்தனை ஆண்டு காலம் எப்படி அவர்கள் ஆட்சி பண்ணியிருப்பாங்க, நேர்மையானவர்கள் ஆட்சி பண்ணாங்களா, திமுக ஆட்சிக்கு எவ்வளவு மதிப்பு கொடுக்கலாம், இல்ல அவர்களுடைய நேர்மைத்தன்மையை வந்து நம்ம ஒரு டிபேட்டுக்கு உள்ளாக்கலாம். ஏன்னா இடி கடிதம் கொடுத்துருக்குல்ல, இடி வந்து இவர்கள் இவ்வளவு ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லும் பொழுது ஊழல் பண்ணாங்கன்னு சொல்ல வேண்டாம், பண்ணாங்களா இல்லையா விவாதிக்கலாம்ல, அதுவும் பண்ணல. ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தாலும் பண்றது இல்ல, குற்றச்சாட்டு எழுந்தாலும் பண்றது இல்ல, எதுவுமே பண்ணாம வே கட்சிக்குள்ள உட்கட்சி பிரச்சனைகள். செங்கோட்டையன் வந்து ஏன் விலகினார் என்றால், செங்கோட்டையன் போனதால் தவெக நல்லதா கெட்டதா, அரசியல் கட்சி சார்ந்த விஷயங்கள் பேசுறதுக்கு ஊடகங்கள் தேவையே இல்லையே, அது அந்த கட்சி பிரச்சனை. நாளைக்கு அவர்கள் வந்து தேர்தலில் நிக்கிறாங்க அப்படின்னா ஜெயிப்பாங்களா மாட்டாங்களான்னு பேசுறதுங்கிறது கூட வேற. தேர்தல் சமயத்துல இப்பவே இருந்து கட்சிக்கு போனதுனால பலம் என்ன பலகீனம் என்ன, அதிமுகவிலிருந்து அவர் ஏன் வெளியேறினார், இதெல்லாம் மக்களுக்கு எந்த தேவையுமே இல்லையே.
தலைமை கூட பிரச்சனை, இவங்க கூட பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு காசிப் பேசுற மாதிரி. சினிமாவில் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடிகருக்கு அந்த நடிகர் நடிகரோட தொடர்பான்னு பேசிட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் அரசியலில் வந்து இவருக்கு கட்சியில் உள்ள தலைமை கூட என்ன பிரச்சனை அப்படிங்கிறது அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லையே. அவர்கள் மக்கள்கிட்ட என்ன பேட்டி கொடுக்குறாங்க, மக்கள் பிரச்சனை குறித்து நீங்க வந்து அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்குறீங்களா? இப்போ அவர் வந்து செங்கோட்டையன்கிட்டே போயிட்டு திமுக ஆட்சி குறித்தாச்சு நீங்க ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் கேட்டு இது சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னா அது வேற. அதை விட்டுட்டு வந்து உங்களுக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை, தனிப்பட்ட ரீதியில தலைமைக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, இது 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 ஒரு ஒரு கேள்வியை கேட்டால் கூட பரவாயில்ல, இது ஒரு டிபேட்டா மாறுது. இது ஒரு பிரைம் டைம்ல இது ஒரு டிபேட்டா வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க மக்கள் பிரச்சனையா என்ன ஒண்ணு இருக்கும் அதை வந்து பேச தவறுறது மட்டும் இல்லாம தப்பி தவறி கூட யாரும் பேசிடக்கூடாதுன்னு சொல்லி இன்னொரு விஷயத்த ஒரு பிரச்சனையா மாத்துறது தான் இங்க இப்ப நமக்கு இருக்கக்கூடிய மிக மோசமான சிக்கல். நிச்சயமா வந்து ஆட்சி மாறும் பொழுது இந்த மாதிரியான காட்சிகளும் மாறும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். நன்றி.